திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஏதோ எங்களுக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள் என்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கும் உங்களது எஜமானர்களுக்கும் சேர்த்து ஒன்றிய அரசுக்கும் சேர்த்து SDPI சொல்வது, வக்ஃபு சொத்து என்பது அது உன்னுடைய சொத்தல்ல, அது இறைவனுடைய சொத்து, இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து. ஒரு இன்ச்சு கூட நான் பின்னே நகர மாட்டேன் என்று சொன்ன அமித்ஷாவை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பின்னுக்கு தள்ள வைத்த போராட்டத்தை நடத்தியவர்கள் நாங்கள் சொல்லுகிறோம். திருப்பரங்குன்றம் பழனிமலை முருகன் கோயிலிலே வழிபாட்டு உரிமையை தடுத்தாலும் கூட SDPI கட்சி அவர்களுக்கும் சேர்த்து வழிபாட்டு உரிமைக்காக போராடுகிற கட்சியாகத்தான் இருக்கும். SDPI கட்சி இந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி கட்டம் கட்டமான திட்டங்களை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அரசோடு அரசு வந்தால் ஓகே, வரவில்லை என்று சொன்னால் SDPI நின்று அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகளில் நாங்கள் எங்களையே நாங்கள் அர்ப்பணிப்போம் என்று சொல்லி காட்டுகிற கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இருக்கிறது.